மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு. இதுவும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமான ஒரு பதிவு தான். அதாவது அன்னபேதி செந்தூரம், ஒரு 100 கிராம் அன்னபேதி செந்தூரம் வாங்கிட்டு அதில் வந்து மாதுளம்பழம் இடித்து சாறு எடுத்து அந்த அன்னபேதியை சேர்த்து அரைக்கணும். நல்லா கல்வத்தில் போட்டு ஒரு 3 மணி நேரம் சாறு தொடர்ந்து அரைக்கணும். அரைச்சி அந்த சாரோடு அன்னபேதி செந்தூரமும் சேர்ந்து கலந்து அரைச்சி உடனே அதை எடுத்து ஒரு பீங்காந்தட்டில் வச்சு மேலே வந்து வெள்ளை துணி கட்டி வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சிங்கன்னா அந்த சாரெல்லாம் வெயிலில் ஆவியாக போயிடும், செந்தூரம் மட்டும் நிற்கும். அதே மாதிரி மீண்டும் இன்னொரு முறை அதே மாதிரி மாதுளம்பழ சாறை ஊற்றணும், அதே மாதிரி அரைக்கணும், வெயிலில் வைக்கணும். அதே மாதிரி 3 முறை சாறு ஊற்றி ஊற்றி அரைச்சி வெயிலில் வச்சு அது நல்லா காஞ்ச பிறகு அந்த செந்தூரத்தை ஒரு சிட்டிக்கு அளவு காலையிலையும் சாயங்காலம், அதாவது 100 மில்லிகிராம் அளவு காலையில் சாயங்காலம் தேனில் கொடுத்தா 100% வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆனால் இது கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் வேலை கஷ்டம்தான். ஆனால் ஒரு சிறப்பான முறையில் இது செயல்படும். இது நீங்கள் பொறுமையாக செஞ்சுக்கணும். இது செய்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு மாதம்னாச்சும் ஆகிடும். ஏன்னா இந்த செந்தூரத்தில் சாறு ஊற்றி வெயிலில் காய வச்சா ஒரு 4 நாள் காயும். நல்ல வெயில் தான் 4 நாள் 5 நாளில் தான் காயும் அது. அதே மாதிரி மீண்டும் மீண்டும் காயறதுக்கே ஒரு 15 நாள் 20 நாள் ஆகிடும். அப்புறம் அதை எடுத்து பவுடர் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு மாத காலம் ஆகிடும். ஆனால் இதை நம்ம சாப்பிட்டா அவசியம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் முடிஞ்ச முயற்சி பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு செய்யறதுக்கு சிரமமாக இருந்தால் நம்மிடம் அந்த மருந்து இருக்குது, நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பயனடையலாம். மிகவும் சிறந்த மருந்து, நீங்களே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த முறையை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் எப்படி செய்யணும்னு. அன்னபேதி செந்தூரத்தை மாதுளம்பழ சாறில் அரைச்சி சூரிய புடம் போடணும். மீண்டும் அடுத்த மருத்துவ பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.